Welcome to Poojiga electronics. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு கஸ்டமர் டிவி ரிப்பேர்னு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அவங்க வீட்டுக்கு தான் போயிருக்கிறேன். இந்த டிவி என்ன ஃபால்ட்டுன்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கிங்க.
நீ உத்து பார்த்தா உள்ள தெரியுது.
ம்.
ஆனா அது அந்த படம் இருக்கும்.
தீவனம் ஆயிடுச்சுங்க.
இப்போ அவங்க சொன்ன மாதிரி டிவி ஆன் பண்ணிவிட்டு உத்து பார்க்கும்போது சோனின்னு தெரியுது.
கொஞ்சம் சோனி வரும் ஆண்ட்ராய்டு.
அதுக்கப்புறம் சவுண்டு கேட்குது, உள்ள படம் வரதாலும் தெரியுது. இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்க, நீங்கள் ஒரு புதுசாக பழகுற மெக்கானிக்னா கண்டிப்பாக இது என்ன ப்ராப்ளம் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இந்த டிவி வந்து நம்ம எப்படி எப்படி என்னென்ன ப்ராப்ளம் எப்படி செக் பண்ணணும் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்டு ஒரு பழகாதவங்க இல்லை வீடியோ பார்க்குற பொதுமக்கள் யாரும் இதுமாதிரி ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா வந்து கண்ணாடி வந்து உடையிற பொருள் இது. சப்போஸ் கைட்டு தர கைட்டி கண்ணாடி டிஸ்பிளே உடச்சிச்சின்னா கண்டிப்பாக அது வந்து அதிகமான செலவு வைக்கும். அதனால் பொதுமக்கள் யாரும் இந்த வீடியோ பார்த்து ட்ரை பண்ணாதீங்க. இது வந்து ஒரு பழகுற மெக்கானிக்கு இல்லை ஒரு எலக்ட்ரிஷியனு, அப்படி ஒரு செல்ஃபோன் மெக்கானிக்கு, அது மாதிரி வந்து ஓரளவுக்கு வேலை தெரிஞ்சவங்க மட்டும்தான் இதை வந்து பார்த்து ட்ரை பண்ணுங்கள். பொதுமக்கள் யாரும் தயவுசெய்து இதை ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா இது வந்து உடையிற பொருள், உங்களுக்கு டிஸ்பிளேவை கைட்டே தெரியாது. அதனால் பழகுற மெக்கானிக் மட்டும் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுங்க. அதனால தான் இந்த வீடியோ போடுறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நான் இந்த டிவி கடைக்கு எடுத்துகிட்டு வந்து ஃபஸ்ட்டு பேக் லைட்டை செக் பண்ணுறேன். செக்கரில் போட்டு செக் பண்ணும்போது சில பேக் லைட்டில் பார்த்தீங்கன்னா சப்ளை வந்து வந்து போகும் அந்த பேக் லைட் செக்கரில். ஆனால் இந்த பேக் லைட்டை செக் பண்ணும்போது சப்ளை நிற்கல, கரெக்டாக 300 வோல்ட் அப்படியே தான் நிற்கிது. சப்ளை வந்து ஏறவும் இல்லை இறங்கவும் இல்லை. சப்போஸ் உங்களுக்கு வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 40 வோல்ட்டு 60 வோல்ட்டு ஏறி இறங்குச்சுன்னா அது கண்டிப்பாக பேக் லைட்டில் வந்து ஏதோ ஒரு பல்பு தான் ரிப்பேர்னு தெரிஞ்சிடும். இப்போ இந்த பேக் லைட்டில் சுத்தமாக லைனே வரல, அதனால் பேக் லைட் போயிடுதுன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த டிஸ்பிளே ஃபஸ்ட்டு கழட்டுறது கஷ்டம். ஏன்னா இது வந்து பிரேம்லெஸ் டிவி. இந்த டிவி வந்து எப்படி நம்ம டிஸ்பிளே கழட்டுறது, அதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணணும் கவனமாக பார்த்து தெரிஞ்சுங்க. டிஸ்பிளேவை கழட்டுறதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கேலர் போர்டு தான் அழகாக கழட்டணும். ஏன்னா நம்ம டிஸ்பிளே கழட்டும் போது அப்படியே நம்ம பிச்சு எடுக்கக்கூடாது. கவனமாக பாருங்கள். பின்னாடி பார்த்தீங்கன்னா டபுள் டேப் போட்டு விட்டுருப்பாங்க. அதனால் முன்னாடி இருக்கிற டேப்பை பிரித்தாலும் பின்னாடி பார்த்தீங்கன்னா டபுள் டேப் போட்டு கண்டிப்பாக விட்டுருப்பாங்க. நம்ம டேப்பை மேல் டேப் மட்டும் பிச்சுட்டு இந்த ஸ்கேலரை நம்ம கீழே எடுக்கணும்னா கண்டிப்பாக காப்பு கட் ஆகிடும். அதனால் கீழே வந்து டபுள் டேப் போட்டிருப்பாங்க. அழகாக கத்தி எடுத்து கட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா தனியாக ரிமூவர் எடுத்து வச்சு கட் பண்ணி இந்த ஸ்கேலர் வந்து ஃப்ரீயாக ஆட்ட மட்டும்தான் நம்ம வந்து பின்னாடி டிவி திருப்பி மறுபடியும் டிஸ்பிளே தூக்க ஆரம்பிக்கணும். அது வரைக்கும் இந்த எஃப்ஆர்சி ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த ஸ்கேலர் போர்டு ஃப்ரீயாகனா மட்டும்தான் நம்ம டிவியை திருப்பி அதுக்கப்புறம் நம்ம வந்து டிஸ்பிளே ரிமூவ் பண்ணுறோம். நான் இந்த டிஸ்பிளே எப்படி ரிமூவ் பண்ணுறோம் பாருங்கள். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பிரேம்லெஸ் டிவியில் ரிமூவ் பண்ணுறதுக்கு தனியாக விற்கிது, அது பேர் ரிமூவர் சொல்லுவாங்க. அது மாதிரி வாங்கி வச்சிங்க. அப்படி இல்லைன்னா இது மாதிரி எஃப்எஃப்சி கேபிள், இந்த கேபிள் கூட கட்டலாம். இல்லை ஒரு ஃபிலிம், பழைய ஃபிலிமில் கூட கட்டலாம். ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா கட் பண்ணணும், அதுவும் வளையணும். நம்ம வந்து சப்போஸ் ஒரு தகுடு மாதிரி வச்சு கட் பண்ணால் இது கட் பண்ணும்போது டிஸ்பிளே உடையது வாய்ப்பு இருக்குது.
வளையிற மாதிரி இருக்கணும். இது மாதிரி எஃப்ஆர்சியில் வளைஞ்சால் அழகாக உள்ளே இருக்கிற டேப்பு கட் ஆகிடும். பிரேம்லெஸ் டிவியில் பார்த்தீங்கன்னா இது வந்து டிஸ்பிளே மேலே தான் வச்சு ஒட்டுவாங்க. இது வந்து பிரேமில் வந்து நிற்காது. அதனால் டபுள் டேப் போட்டு நல்லா சுற்றியும் ஒட்டியிருப்பாங்க. கீழ்ப்பக்கம் அதிகமாக ஒட்ட மாட்டாங்க. இது மாதிரி இழுக்கும்போது பக்கத்தில் காப்பு இருக்கும்போது கொஞ்சம் பொறுமையாக இழுக்கணும். நீங்கள் வேகமாக எடுத்துட்டீங்கன்னா காப்பு கட்டாயி தனியாக வெளியே வந்துடும். அதனால் டிஸ்பிளே கட்டும்போது கவனமாக பாருங்கள். இப்போ நான் வந்து இந்த டிஸ்பிளேயை வந்து அழகாக கட் பண்ணி எடுத்து வெளியில் வச்சுட்டேன். டிஸ்பிளே தனியாக வச்சுட்டு ஒரு டேப் ஒன்று வச்சு இது நான் ஒட்டிக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி ஒட்டி வைக்கணும். ஏன்னா காற்றடிக்கும் போது இந்த ஸ்கேலர் கீழே விழும்போது காப்பு கட்டாகும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம டிஸ்பிளே கட்டும் போது அழகாக சேஃப்டியாக தான் வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த டிஸ்பிளேவில் இந்த பேக் லைட்டில் வந்து நம்ம செக் பண்ணுறோம். எத்தனை பேக் லைட் போட்டிருக்காங்க பாருங்கள். சில டிவியில் 4 பேக் லைட் போட்டிருப்பாங்க. இந்த டிவியில் 3 பேக் லைட் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, சப்போஸ் உங்கள்கிட்ட பேக் லைட் இல்லைன்னா ஒரு பேக் லைட்டை மட்டும் தனியாக கழட்டி போயிட்டு கடையில் வாங்கின்னு வரணும். எல்லாம் ஃபுல்லாக ஒரே கம்பெனியாக வாங்கிட்டு வரணும். சில பேர் மாற்றி மாற்றி வாங்குவாங்க. அப்படி மாற்றி வாங்கக்கூடாது. ஒரே பிராண்டடாக இருக்கணும். 3 லைட்டோ 4 லைட்டோ 4 ஸ்டிப்போ 3 ஸ்டிப்போ கரெக்டாக அதே போல் வாங்கியாந்து இப்போ இந்த ஒரு லைட் வந்து நம்ம செக்கிங்காக எடுத்துகிட்டு போகிறோம். எடுத்துகிட்டு போயிட்டு மாடல் பார்த்து வேறு பேக் லைட் வாங்கி ஒட்டி ரெடி பண்ணிட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா எப்படி வந்து டிஸ்பிளே மாற்றுறது தான் பெரிய விஷயம். ஏன்னா பேக் லைட் பற்றி ஏகப்பட்ட வீடியோ போட்டாச்சு. அதனால் பேக் லைட் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறது கிடையாது. இந்த பேக் லைட் போயிடுச்சுன்னா ஃபுல் பேக் லைட்டும் மாற்ற வேண்டியதான். நான் வந்து மாற்றிட்டேன். மாற்றிட்டு இப்போ ஆன் பண்ணி பார்க்குறேன். பேக் லைட்டு கரெக்டாக எரியுதை பாருங்கள். இப்போ பேக் லைட் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் தான் மெயின் பிக்சரு. ஏன்னா இது ஒரு பிரேம்லெஸ் டிவின்றதுனால ஃபஸ்ட்டு பேக் லைட்டை மாற்ற ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அது ஆல்ரெடி எல்லாருக்கும் மாற்ற ஓரளவுக்கு மாற்ற தெரியும். இப்போ நம்ம வந்து சைடு பாருங்கள், அந்த பிரேம்லெஸ் டிவியில் சைடில் பாருங்கள் டேப் இருக்கும். ஏன்னா இந்த டேபிள் தான் வந்து டிஸ்பிளே நிற்கிறது. நம்ம என்ன பண்ணணும், நல்லா அழகாக சுரண்டணும். இந்த இது மாதிரி இருந்தாக்கா படம் பார்க்கும்போது சைடில் பார்த்தீங்கன்னா வெளிச்சம் மாதிரி தெரியும். இப்போ பிரேம்லெஸ் டிவியில் இது சுரண்டாத அப்படியே டேப்பு போட்டு ஒட்டிட்டு நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா கஸ்டமர் என்ன சொல்லுவாங்க, சைடு ஃபுல்லாக வெளிச்சம் அடிக்குதுன்னு சொல்லுவாங்க. சைடு லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா வெளிச்சமாக தெரியும், ரைட்டில் பார்த்தீங்கன்னா வெளிச்சமாக தெரியும். உள்ளே பேக் லைட் இருக்குது. கண்டிப்பாக எரியறது வந்து நம்ம வெளியில் சைட்லேருந்து பார்க்கும்போது கண்டிப்பாக தெரியும். அதனால் இந்த பிரேமை பார்த்தீங்கன்னா சுத்தம் பண்ணணும் கரெக்டாக. இந்த எந்த அளவு நீங்கள் சுத்தம் பண்ணுறீங்களோ அந்த அளவு தான் டிஸ்பிளே கீழே இறங்கும். கீழே வந்து அந்த பிரேமில் போய் ஒட்டும். இந்த டேப்பை நம்ம சரியாக வந்து சுத்தம் பண்ணாமல் அப்படியே டிஸ்பிளே மேலே வைக்கும்போது நம்மளுக்கு வந்து மேடும் பள்ளமாக தெரியும். டிஸ்பிளே அழுத்தும் போது உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இது வந்து பிரேமை வந்து சுத்தம் பண்ணுறது தான் பெரிய விஷயம். நம்ம இது நல்லா க்ளீனாக சுத்தம் பண்ணால் தான் இந்த பிரேமில் போய் டிவி கரெக்டாக கீழே வரைக்கும் பொசிஷன் உட்காரும். அதுக்கப்புறம் நம்ம டேப் போடுறதுக்கும் ஹைட்டு கரெக்டாக இருக்கும். நம்ம ஃபிட்டிங் மேலே போகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அப்புறம் டிவி பார்க்கும்போது சைடில் வெள்ளையாக தெரியுது, மேல் பக்கம் லைட் எரியுதுன்னு சொல்லிட்டு கஸ்டமர் சொல்ல மாட்டாங்க. பிரேம்லெஸ் டிவியில் இது சுத்தம் பண்ணி இந்த டேப்பெல்லாம் க்ளீன் பண்ணி மேலே வச்சு ஓட்டுறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதை மட்டும் கரெக்டாக பார்த்து தெரிஞ்சுங்க. இந்த பிரேம்லெஸ் டிவி இப்போ வருங்காலத்தில் ஃபுல்லாகவே பிரேம்லெஸ் டிவி தான். அதனால் இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அவங்க எப்படி டேப் போட்டுருக்காங்கன்னா இது மாதிரி டேப் ஒன்று வாங்கிருங்க. இது டபுள் டேப்பு தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த பிரேம் தகுந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருப்பாங்க. சில டேப்பில் கட் பண்ண மாட்டாங்க, நாமளே கட் பண்ணி போட்டுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 லைன் 3 லைன் வரும். இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 2 லைன் வர மாதிரி 1 லைன் வர மாதிரி சேல்ஸ் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு 4 லைன் 5 லைன் வர மாதிரி நான் வாங்கிட்டு வந்தேன். இந்த பிரேம் இந்த டேப்பு தான் டபுள் டேப்பு.
இப்போ டிவி பிரேமை சுற்றி க்ளீன் பண்ணிட்ட பிறகு இந்த டேப்பு வச்சு நம்ம இந்த அருணில் கரெக்டாக வச்சு ஒட்டணும். நம்ம வந்து கீழே ஒட்டக்கூடாது, பிளாஸ்டிக் மேலே ஒட்டக்கூடாது. கரெக்டாக பிரேம் டிவி எங்கே நம்ம செட் ஆகுதோ அதுக்கு நேராக நான் ஒட்டியிருக்கிறேன். இது வந்து சும்மா சாம்பிளுக்காக ஒட்டியிருக்கிறேன், பார்த்து தெரிஞ்சுங்க. இது மாதிரி ஒட்டிட்டு இந்த மேலே இருக்கிற பேப்பரை மட்டும் தனியாக ரிமூவ் பண்ணி வைக்கணும். டிஸ்பிளே இது மேலே வச்சுட்டு இந்த பேப்பரை மட்டும் எடுத்தாக்கா அப்படியே வந்து டிஸ்பிளே வந்து அந்த டேப் மேலே வச்சு கரெக்டாக ஃபிட்டிங் ஆகிடும். இது மாதிரி நாலு பக்கம் ஒட்டிட்டு தனியாக அந்த டேப் வந்து ஓப்பன் பண்ணி விடும். இது மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டால் தான் நம்ம டிஸ்பிளே மேலே வச்சு இது இழுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த டெக்னிக் யாரும் சொல்ல மாட்டாங்க, இது மாதிரி வீடியோ யாரும் போட்டிருக்க மாட்டாங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோன்னு நினைக்கிறேன். இப்போ இது மேலே டிஸ்பிளே வச்சு ஒட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணால் சைடில் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே சைடில் பார்த்தீங்கன்னா இந்த டேப்பு தாங்காது, உடனே வந்து கீழே விழுந்துடும் டிஸ்பிளே. அதனால் சைடு ஃபுல்லாக செலோ டேப் போட்டு நல்லா ஒட்டிட்டு தான் அதுக்கப்புறம் டிவி வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர் கழிச்சு தான் நம்ம டிவி வேறு இடத்துல வெளில நம்ம வந்து மூவ் பண்ணணும். ஏன்னா இந்த டபுள் டேப் வந்து அவ்வளோ சீக்கிரம் ஒட்டாது. நம்ம சேஃப்டிக்காக நாலு பக்கமும் இது செலோ டேப் போட்டு ஒட்டிட்டு தான் டிவி ஒரு 1 ஹவர் 2 மணி நேரம் காய விட்டுட்டு அதுக்கப்புறம் கஸ்டமர் கொடுக்கணும். உடனே கொடுத்துறாதீங்க. சப்போஸ் கஸ்டமர் எடுத்து போனவர் பாதி வழியிலே டிஸ்பிளே புடின்னு கீழே விழுந்துடும். அதனால் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். இந்த மாடல் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ரிஸ்க்கு தான். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சப்போஸ் இதில் மேலும் எதனா உங்களுக்கு எதனா சந்தேகமாக இருந்தாலோ இல்லை டவுட்டாக இருந்தாலோ நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். அப்படி இல்லை புதுசாக பழகுற மெக்கானிக்னா கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் உடனே ஃபோன் எடுப்பேன். கமெண்ட் பண்ணாலும் உடனே ரிப்ளை பண்ணுவேன். அதனால் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்டோ இல்லை சந்தேகமாக இருந்தாக்கா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்லேயும் சொல்லலாம், இல்லை நேரடியாக கால் பண்ணி சொல்லலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த வீடியோவை பொதுமக்கள் சும்மா டைம் பாஸ்க்கு பார்த்துருந்தோன்னா அவங்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபரோட மெக்கானிக்கோட அதிகமாக பொதுமக்கள் தான் வீடியோ அதிகமாக பார்க்குறாங்க. அதனால் அவங்க கடைசி வரைக்கும் பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நன்றி தான். சப்போஸ் நீங்கள் பொதுமக்களுக்கு ஒரு டவுட் இருந்தாலும் நீங்களும் கால் பண்ணலாம், கேட்டுக்கலாம். சப்போஸ் சர்வீஸ் என்ன வேணும்னா கால் பண்ணுங்கள், நான் வீட்டிலே வந்து சரி பண்ணி கொடுப்பேன். அவ்வளோதான் வீடியோ. நன்றி. poojiga electronics.